நம்ம வள்ளிக்கிட்ட கந்த பெருமான் வருந்தி வருந்தி தன்னோட காதலை சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு இன்னும் தெரியலங்க. அப்படி அவங்க ஏத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு இந்த வள்ளி கும்மியில கேட்டு தெரிஞ்சுப்போமா? வாங்க.
செய்தார் தானன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடே ஆந்தையார் கவன் நெறிந்து ஆளஞ்சொல்லுங்க நம்மானே அழகா நம்மயிலே நீயும் கவன் நெறிய வந்த சேதி சொல்லுங்கோயிலே.
அடே சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடே ஆந்தையார் வாய் திறந்தோர் மொழி சொன்னால் முத்துவீழுமோ அடி முத்துவீழுமோ உந்தன் வைரமான கைகள் ரெண்டும் தானும் வெல்லுமோ.
ஏய் சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடே ஆந்தையார் தாள் திறந்தோர் மொழி சொன்னால் தங்கம் வீழுமோ அடி தங்கம் வீழுமோ உந்தன் தங்கமான கைகள் ரெண்டும் தானும் வெல்லுமோ.
அடே சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடே ஆந்தையார் வம்போதும் பூ செய்யாதாட வேடுவன்னாரே ஆட வேடுவன்னாரே நீயும் வந்த வாழி செல்ல வேணும் வேடுவன்னாரே.
அடே சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடே ஆந்தையார் வம்போதும் பூ செய்யவில்லை காணம்மானே அழகானம்மையிலே நீயும் கிட்ட வந்து பேர சொல்லு கான கோயிலே.
ஏய் சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆமா ஆந்தையர் எந்த ஊரு எந்த தேசங்கானம்மானே அழகானம்மையிலே நீயும் எங்கிருந்தோ இங்கே வந்தாய் சொல்லுங்கோ இல்லே.
ஏய் சே சே தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஐயர் எந்த ஊரு எந்த தேசங்கானம்மானே அழகனம்மையிலே நீயும் எங்கிருந்தோ இங்கே வந்தாய் சொல்லுங்கோ இல்லே.
ஏய் சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஐயர் காயிலங்கு தின்னுங்கோரம் அதே உந்தன்னை கோரம் அதே உந்தன்னை நானும் நகத்தில் கண்டு நானும் கொண்டேன் சென்றேனே.
ஏ சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் அடே ஐயர் தெற்கும் மாலை மீதில் வாழும் தெய்வ வள்ளியே ஆடோ தெய்வ வள்ளியே நீயும் கவன் நெறியோ வந்த சேதி சொல்லும் வள்ளியே.
ஏ ஏ சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் அடே ஐயர் தெற்கும் மாலை மீதில் வாழும் தெய்வ வள்ளியே ஆடோ தெய்வ வள்ளியே நீயும் கவன் நெறியோ வந்த சேதி சொல்லும் வள்ளியே.
ஏ சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ அடே ஐயர் தனன்னன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ சே சே தனநன்னம் தானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஆம் தையர் தகதிகதோ.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.